இப்போ நம்ம பார்க்க போகிறது தள்ளுவண்டி கடையிலையும் பீச்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான சுட சுட கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை sundal தாங்க. இந்த verkadalai sundal பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அதே டேஸ்ட்டில் ஏன் அதை விட டேஸ்ட்டாக க்ளீனாக நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sundal செய்ய ஃபர்ஸ்ட்டு ப்ரெஷர் பேனில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் 200 கிராம் அளவுள்ள வேர்க்கடலையை 6 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடிகட்டி அதை எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையில் வாங்கும்பொழுது எண்ணெய் இறங்காத வேர்க்கடலையாக நல்ல வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க. இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உப்பு, அதாவது இந்துப்பு சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கொடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 விசில் கொடுத்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். அந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நீங்கள் வெயிட் போடணும். வெயிட் போட்டாச்சு, விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ப்ரெஷர்லாம் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்கள் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எந்த அளவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது தண்ணியிலேருந்து இருத்து இந்த வேர்க்கடலையெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு போதுமான அளவாக இருக்காது, உப்பு தேவைப்படும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டியாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வேக வச்ச வேர்க்கடலையை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை நல்லா சுட சுட இருக்கணும். அதனால் டைம் நிறைய கொடுத்துடாம உடனே எடுத்து சேர்த்துருங்க. காரத்துக்கு தேவையான அளவுள்ள பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்தேன். நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நமக்கு தேவையான அளவு தூளுப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்க கேரட்டை தோலெல்லாம் எடுத்துட்டு துருவி எடுத்து அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். மாங்காய் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காயில் ஒரு சைட் கட் பண்ணால் வரும் இல்லைங்களா, அந்த அளவு தான் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்த்தாச்சு. நம்ம சேர்க்குற மாங்காய் பார்த்திங்கன்னா கிளிமூக்கு மாங்காய், பெங்களூரா, ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். அப்படி இல்லை வேறு ஏதாவது வெரைட்டி மாங்காய் இருக்குன்னா அந்த மாங்காய் கூட ரொம்ப புளிப்பு இல்லாமல் செங்காயாக இருக்க மாங்காவை சேர்த்திங்கன்னா இந்த சுண்டலோட சுவை ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் உங்கள் வீட்டில் சாட் மசாலா இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். காரம் கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய் தூள் தூவிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட கொடுத்து பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஏதேதோ பொருட்களை வாங்கி சாப்பிட கொடுக்காம, பேக்கெட்டில் விற்கிற பொருளெல்லாம் வாங்கி சாப்பிட கொடுத்து அவங்களோட உடம்பை கெடுக்காமல் இது போல் ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
இப்போ நம்ம செய்ய போகிறது பீச் அப்படின்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது பீச்சில் விற்கக்கூடிய sundal தாங்க. அதாவது thengai mangai pattani sundal. இந்த தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டலை சூப்பரான டேஸ்ட்டில் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரிக்கு இந்த sundal முக்கியமான ஒன்றா இருக்குது. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நவராத்திரி 9 நாட்கள் இருக்கும். அதில் வர திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடிய sundal தான் இது. திங்கக்கிழமை சந்திர பகவானுக்கு உகந்த நாள். அதனால அன்னைக்கு வெள்ளை பட்டாணியை பயன்படுத்தி sundal செஞ்சு பிரசாதமாக எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சுண்டலை பிளைனாக செய்யாமல் இது போல் பீச் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுத்தா வீட்டுக்கு வர சின்ன பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த sundal செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அதில் 1/4 கிலோ அளவுள்ள வெள்ளை பட்டாணி 8 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த வெள்ளை பட்டாணியை இதில் சேர்த்துட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் 2 சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து செய்யும் பொழுது இந்த sundal நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மஞ்சள் தூள் இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா கொதிச்சு வருது. ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கொதிச்சு வரும்பொழுது ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க. உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் தேவைப்படும். அதே போல் பட்டாணி புதுசாக பழசா அப்படிங்கிறத வச்சு தான் நிறைய விசிலாக இல்லை குறைவான விசிலாங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியும். நான் இன்றைக்கி 5 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணியிருக்கேன். ரொம்ப புது பட்டாணியாக இருந்தால் 3 விசிலில் கூட வெந்துடும். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் நம்ம. இப்போ பட்டாணியை எடுத்து அழுத்தி பார்க்கும்பொழுது சாஃப்டாக அழுந்தணும். இது போல் உதிர் உதிராக இருக்கணும், ஆனால் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்தளவு வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூடுதலாக ஒரு விசில் கொடுத்துட்டிங்கன்னா பட்டாணி ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக பட்டாணி வெந்து வந்திருக்கு. இப்போது தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து இந்த வெந்த பட்டாணியை வச்சுக்கிறோம். இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வடிகட்டியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெயோட அளவு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். அதனால் எண்ணெய் சூடேறின பிறகு கடுகு சேருங்க. அப்போ தான் இது போல் கடுகு நமக்கு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரும். கடுகு நல்லா பொரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் அடுத்த பொருள் சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிடும் பொழுது கடுகுல அந்த கசப்பு தன்மை நமக்கு தெரியும்.
இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்த உடனேயே 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சுக்கோங்க. சீரகமும் நல்லா பொரியணும். அதனால எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் ஒரு கோல்டன் கலரில் இது சேஞ்ச் ஆகி வரும். இந்த சமயத்தில் 3 பச்சை மிளகாய் மெல்லிசாக கட் பண்ணது அதையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டாணி வேக வைக்கும்போதே பெருங்காயத்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதா இருந்தால் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த sundal, இதில் நமக்கு ஈரப்பசை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டவ்வை நீங்கள் ஆன்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணியெல்லாம் சேர்த்தாச்சு. இதனுடைய தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த உப்பு இதுக்கு போதுமான அளவாக இருக்காது, தண்ணிலேயே கரைஞ்சி போயிடும். அதனால தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவான அளவு தான் தூள் உப்பு சேர்த்தேன். நல்லா கலந்து விட்டாச்சு. லோ ஃப்ளேமில் தான் ஸ்டவ் இருக்குது. ஆனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே தான் இது இருக்கும். நல்லா நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இப்போது துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட அளவு நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். தேங்காய் துருவல் நம்ம வீட்டில் செய்யும்போது அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும் பொழுது ஸ்டவ் சுவிட்ச் ஆனில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கடாயில் இருக்க சூட்லேயே கொத்தமல்லி நல்லா நமக்கு கொஞ்சம் சுருங்கி வரும். அதனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை கவனமாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்த உடனேயே 2 முறை நீங்கள் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்க்கும் பொழுது ஸ்டவ் சுவிட்ச் ஆனில் இருக்கக்கூடாது. ஏன்னா மாங்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இருக்கணும். மாங்காய் வேகவே கூடாது. மாங்காய் சீசனாக இருந்ததுன்னா நல்லா நீங்கள் மாங்காயை இது போல் பொடி பொடியாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ எடுத்து சேர்த்துக்கோங்க. பீச்சில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா sundal விற்கிறவங்க துருவி எடுத்துகிட்டு வந்தோம் அதில் சேர்த்து கலந்து கொடுப்பாங்க. ஆனால் மாங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப புளிப்பாக இருக்க மாங்காவும் இருக்கக்கூடாது, இனிப்பாக இருக்க மாங்காவும் இருக்கக்கூடாது. செங்காயாக இருந்ததுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் பெங்களூரா, கிளிமூக்கு, ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த வெரைட்டியில் இருக்க மாங்காவாக இருந்ததுன்னா நம்மளோட sundal நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லா சூப்பராக சுட சுட பீச் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு பட்டாணி sundal ரெடி ஆயிடுச்சுங்க.
மாங்காய்க்கு சொன்ன 3 பேருமே ஒரே ஒரு வெரைட்டிக்கு உண்டான மாங்காய் தாங்க. அந்த மாங்காய் சேர்த்து செய்யும்பொழுது கூடுதல் சுவை. இந்த சுண்டலை சுட சுட மழை காலங்கள்லையும் குளிர்காலங்கள்லையும் செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே அளவுகள்லாம் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.